வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சொத்து பொறுப்புகளை அரசு ஊழியர்கள் வெளியிட கோரிக்கை. பகிரங்கப்படுத்தாவிடின் ஊதியத்திலிருந்து அபராதம் அறவிட நடவடிக்கை. சுஜீவ சேனசிங்கவிடம் 3 மணி நேரம் விசாரணை. எதிர்க்கட்சிகளை அரசாங்கம் குறிவைப்பதாக விமர்சனம். வவுனியா நடைபாதை வியாபாரங்களை அகற்றும் நடவடிக்கை. வியாபாரிகளுக்கும் மாநகர சபை உறுப்பினர்களுக்கும் இடையில் முறுகல். மட்டக்களப்பு வீதி அபிவிருத்தி அதிகார சபையை முற்றுகையிட்டு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். பதவி நிரந்தர நிபந்தனை குறித்து அதிருப்தி. சரோஜா தேவியின் மறைவுக்கு இரங்கல். எளிதில் ஈடு செய்ய முடியாதவர் என முதல்வர் ஸ்டாலின் கருத்து. பிரான்சின் போர் தயார்படுத்தல் அணிவகுப்பு. ரஷ்ய தாக்குதல் எச்சரிக்கையை அடுத்து நகர்வு.
தொடர்வது விரிவான செய்திகள். சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளிடமிருந்து அபராதம் அறவிடப்பட உள்ளதாக ஸ்ரீலங்காவில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை ஏராளமானோர் சமர்ப்பிக்க வேண்டியுள்ளதாகவும் நாளைய தினத்திற்கு பின்னர் அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளிடமிருந்து அபராதம் அறவிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதன் பிரகாரம் சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகளின் ஊதியத்திலிருந்து நாளை முதல் தாமதமான நாட்களுக்கான அபராதம் அறவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு 9ஆம் இலக்க ஊழல் தடுப்புச் சட்டத்தின்படி 2025ஆம் ஆண்டுக்கான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய அறிவிப்புகளை மின்னணு சமர்ப்பிப்பு முறை நடைமுறைக்கு வரும் வரை எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜூன் 30ஆம் தேதிக்குள் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்த அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அரசு அதிகாரிகள் தமது அறிவிப்புகளை சமர்ப்பிக்க மேலும் 2 வாரங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் சொத்து மற்றும் பொறுப்பு அறிவிப்புகளை சமர்ப்பிக்கும் அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை கடிதங்கள் வழங்கப்படும் எனவும் ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அதற்கான சலுகை காலம் இன்றுடன் நிறைவடையும் அதேவேளை சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து அறிவிப்புகளை இன்னும் சமர்ப்பிக்காத அதிகாரிகளின் பெயர் பட்டியலை நிறுவன தலைவர்கள் எதிர்வரும் நாட்களில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. அதன்படி புதிய ஊழல் தடுப்புச் சட்டத்தின்படி அந்த அதிகாரிகளிடமிருந்து அபராதம் அறவிடப்படும் என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
சட்டவிரோதமாக வாகனம் பொருத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக 3 மணி நேரம் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கே வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் அரசியலில் ஈடுபட்டுள்ள நபர்களை குறிவைக்கும் போக்கில் செயற்பட்டு வருவதாக வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
Sri lanka வின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் தம்மிடம் 4வது முறையாக விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இதுபோன்ற நடவடிக்கைகள் அரசியல்வாதிகள் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடுக்கும் முயற்சி என சுஜீவ சேனசிங்க குற்றம் சாட்டியுள்ளார். எந்தவொரு சவாலையும் அச்சமின்றி எதிர்கொள்ள தான் தயாராக இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வவுனியாவில் நடைபாதை வியாபார கொட்டகைகளை அகற்றும் நடவடிக்கையின் போது முருகர் நிலை ஏற்பட்டுள்ளது.
வவுனியா இலிப்பேரி பகுதி மற்றும் வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதியில் நீண்ட காலமாக நடைபாதை வியாபாரிகள் வியாபாரம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வவுனியா மாநகர சபையினால் இந்த வியாபார நிலையங்களை அகற்றும் செயற்பாடு இன்று முன்னெடுக்கப்பட்டது. போக்குவரத்திற்கும் மக்கள் நடமாடுவதற்கும் இடையூறாக இந்த நடைபாதை வியாபாரம் காணப்படுவதால் அவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநகர முதல்வர் சு காண்டீபன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நடைபாதை வியாபாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டிருந்த போது அங்கு சென்றிருந்த மாநகர சபை உறுப்பினர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் காவல்துறை மற்றும் விசேட அதிரடி படையினருடன் இணைந்து நடைபாதை வியாபாரத்தை அகற்றும் செயற்பாட்டை முன்னெடுத்தனர். இதன்போது முதல்வர் உள்ளிட்ட மாநகர சபை உறுப்பினர்கள் மற்றும் காவல்துறையினருடன் வியாபாரிகள் முரண்பட்டுக் கொண்டனர். நீண்ட நேரமாக வியாபாரிகளுக்கும் காவல்துறையினர் மற்றும் மாநகர சபை ஊழியர்களுக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதுடன் முரண்பாடுகளும் உருவாக்கியிருந்தன. நடைபாதை வியாபாரங்களை அகற்றுவதற்கு தமக்கான கால அவகாசம் வேண்டுமென வியாபாரிகள் கோரிக்கை விடுத்தனர். எனினும் ஏற்கனவே போதுமான கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்ததாகவும் ஏப்ரல் மாதத்துடன் இந்த வியாபார நிலையங்களை அகற்றுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்ததாகவும் மாநகர சபை முதல்வர் சு காண்டீபன் கூறியுள்ளார். தற்போது 2 மாதங்கள் கடந்த பின்னரே இவ்வாறான நடவடிக்கையை தாம் மேற்கொண்டுள்ளதாகவும் இனி கால அவகாசம் வழங்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளார். எனினும் அதன் பின்னரும் சில வியாபாரிகள் முரண்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் காவல்துறையினர் தலையிட்டதை அடுத்து வியாபாரிகள் தமது கடைகளை அகற்றுவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து வீதியோரத்தில் போடப்பட்டிருந்த தற்காலிக கொட்டகைகளை வியாபாரிகள் அகற்றியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை அலுவலகத்தை முற்றுகையிட்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தற்காலிக நிலைய ஊழியர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். நிரந்தர நியமனமானது கல்வித் தகமையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என்ற விடயத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் வீதி சீரமைப்பு ஊழியர்களாக கடந்த 10 வருடத்திற்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக நிலை ஊழியர்களே இன்று போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். வீதி அபிவிருத்தி அதிகார சபையில் தம்மை இணைத்துக் கொள்ளும் போது எந்த கல்வி தகமையும் கோராத நிலையில் தற்போது சாதாரண தரம் கற்றிருந்தால் மட்டுமே தமது தொழில் நிரந்தர நியமனத்திற்குள் உள்வாங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் மட்டக்களப்பு மாவட்ட தலைமை காரியாலயத்தில் சாதாரண தரம் கற்ற தற்காலிக ஊழியர்களுக்கான நேர்முகத் தேர்வு நடைபெற்று வரும் நிலையிலேயே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. நெருப்பு வெயிலுக்கு மத்தியிலும் மழை காலத்திலும் வீதிகளில் கடுமையான பணிகளை செய்யும் தமக்கான நிரந்தர நியமனத்தை வழங்குவதற்கு கல்வி சான்றிதழை கோருவதன் மூலம் தமது உரிமையை பறிக்கும் முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். 30,000 ரூபாய் சம்பளமே மாதாந்தம் பெற்று வருவதாகவும் பொருளாதார நெருக்கடி நேரத்திலும் தாம் பல கஷ்டங்களுக்கு மத்தியிலேயே குடும்பத்தினை நடத்தி வருவதாகவும் ஊழியர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் தமக்கான நிரந்தர நியமனத்தை வழங்குவதற்கு பின்னடிக்கும் செயற்பாடுகளை கைவிட்டு அனைவரையும் நிரந்தர நியமனத்திற்குள் உள்ளீர்ப்பதற்கான செயற்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் எனவும் ஊழியர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு சென்ற வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் உயர் அதிகாரிகள் ஊழியர்களின் இந்த கோரிக்கை தொடர்பில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் அமைச்சின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக உறுதியளித்துள்ளனர்.
மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் உதவிச் செயலாளரும் ஏனைய 2 அதிகாரிகளும் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளினால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் தொடர்பான விசாரணைகளின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka சுங்கத்தின் அனுமதியின்றி மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் GS 9164 என்ற எண்ணை கொண்ட வாகனத்தை அங்கீகரிக்கப்படாத முறையில் பதிவு செய்தமை தொடர்பான விசாரணைகளை லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு விசாரணை செய்து வருகின்றது. இதன் பிரகாரம் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் உதவி ஆணையாளரும் தற்போது காணி அமைச்சில் மூத்த உதவி செயலாளராக பணியாற்றுபவருமான சூரிய பிரியங்கனி ஸ்ரீமானி வாகனத்தை சட்டவிரோதமாக மாற்றுவதற்கு ஒப்புதல் அளித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். நரகேன்பிட்டியில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அபிவிருத்தி உதவியாளர் சஞ்சீவ குமார என்பவருக்கு எதிராகவும் வாகனத்தின் உரிமையை சட்டவிரோதமாக மாற்றியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நரகேன்பிட்டி மோட்டார் போக்குவரத்து திணைக்கள புலனாய்வு பிரிவின் மேற்பார்வை அதிகாரி இந்திக லக்ஷ்மண் ஹேரத் சட்டவிரோத பரிமாற்றத்திற்கு வழிவகுத்த பரிந்துரைகளை வழங்கியதாக கூறி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த 3 சந்தேக நபர்களையும் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தான் பழங்களின் பருவகாலம் என்பதால் அதன் கோதுகள் டெங்கு நுளம்பு பரவுவதற்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. பொரளை லேடி ரிச்வி சிறுவர்கள் வைத்தியசாலையின் குழந்தை மருத்துவ நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா இதனை தெரிவித்துள்ளார்.
ரம்புட்டான் மற்றும் மங்குஸ்தான் பழங்களின் கோதுகளை வீதி ஓரங்களிலும் வீடுகளின் வெவ்வேறு இடங்களிலும் வீசுவதன் மூலம் அதில் நீர் தேங்கி அவை டெங்கு நுளம்பு இனப்பெருக்கத்திற்கு வழிவகுக்கும் என தீபால் பெரேரா கூறியுள்ளார். ஆகவே பழங்களை உண்ட பின்னர் அதன் கோதுகளை உரிய முறையில் அகற்றுவதில் கவனம் செலுத்துமாறு வைத்தியர் தீபால் பெரேரா வேண்டுகோள் விடுத்துள்ளார். டெங்கு நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்ய மங்குஸ்தான், ரம்புட்டான் ஆகியவற்றின் கோதுகளில் தேங்கும் நீரே போதுமானது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
நிறுவன பராமரிப்பு மற்றும் பாதுகாவலரின் கீழுள்ள குழந்தைகள் மற்றும் வீதியோர குழந்தைகளுக்கு 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக sri lanka அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட போது sri lanka வின் பெண்கள் மற்றும் சிறுவர் நலத்துறை அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் இதை தெரிவித்துள்ளார்.
நாடு முழுவதும் உள்ள 306 குழந்தை அபிவிருத்தி நிலையங்களில் வசிக்கும் 9191 குழந்தைகளுக்கு இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு பயனளிக்கும் என சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உதவித் தொகைகளில் 3000 ரூபாய் குழந்தைகளை பொறுப்பேற்றுள்ள நிறுவனங்களின் பராமரிப்பிற்காக வழங்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2000 ரூபாய் அர்த்த எனப்படும் குழந்தைகளின் கணக்கில் வரவு வைக்கப்படும் எனவும் sri lanka வின் பெண்கள் மற்றும் சிறுவர் நலத்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். 18 வயது பூர்த்தியாகும் போது எதிர்கால செயற்பாடுகளுக்கு இந்த 2000 ரூபாய் பணம் அவர்களுக்கு பயனளிக்கும் என அமைச்சர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த திட்டத்திற்காக வரவு செலவு திட்டத்திலிருந்து 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் sri lanka வின் பெண்கள் மற்றும் சிறுவர் நலத்துறை அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மேலும் தெரிவித்துள்ளார்.
பாடசாலை மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனையை தடை செய்ய வேண்டும் என கோரி வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தால் sri lanka ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பிரத்யேக வகுப்பு நடத்தும் ஆசிரியர்கள் நிகழ்நிலை மூலம் வகுப்பெடுத்தால் அந்த ஆசிரியரை தண்டிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் இதன் யதார்த்தம் குறித்து பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இலங்கையில் தற்பொழுது புகைப்பொருள் பாவனை குறைவடைந்து போதைப்பொருள் பாவனை அதிகரித்துச் செல்வதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு பாடசாலை மட்டத்திலும் கிராமங்களிலும் வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினர் செயற்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் போதைப்பொருள் பாவனை குறைவடைவதை காணக்கூடியதாக தெரியவில்லை எனவும் இதனால் அதிகளவில் இளம் சந்ததியினரை பாதிப்படைகின்றனர் எனவும் வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினர் கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கையிலக்க தொலைபேசி பயன்பாட்டிற்கு ஒரு படி மேலாக தற்பொழுது மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனையும் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது இடங்களில் புகைப்பொருள் பாவித்தால் எவ்வாறு தண்டிக்கப்படுகின்றார்களோ அதேபோன்று பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள் 18 வயதுக்குட்பட்டவர்கள் பொது இடங்களில் ஸ்மார்ட் போன் பாவித்தால் தண்டிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் வீட்டில் ஸ்மார்ட் போன் பாவிப்பதைக் கண்டால் மாணவர்களின் பெற்றோர்களை தண்டிக்க வேண்டும் என வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தின் கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
மறைந்த பழம்பெரும் நடிகை சரோஜா தேவியின் மறைவுக்கு அரசியல்வாதிகள், திரையுலகத்தினர் உள்ளிட்ட பலரும் தமது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பெங்களூரில் வைக்கப்பட்டுள்ள சரோஜா தேவியின் உடலுக்கு பலரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
சரோஜாதேவியின் மறைவு எளிதில் ஈடு செய்ய முடியாத ஒன்றென கூறியுள்ள தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின், ரசிகர்களால் இன்றளவும் கொண்டாடப்படும் பல மறக்க முடியாத வெற்றி படங்களை அவர் தந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் நெஞ்சினில் நீங்கா இடம் பிடித்திருந்த நடிகையாக இருந்த சரோஜா தேவி சுமார் 200 திரைப்படங்களில் நடித்து இந்திய திரை உலகிற்கு ஆற்றிய பங்களிப்புகளுக்காக விருதுகளையும் பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தனித்துவமிக்க நடிப்பாற்றலால் ரசிகர்களை கவர்ந்தவர் சரோஜா தேவி என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி புகழாரம் சூட்டியுள்ளார். பல கோடி ரசிகர்களின் மனம் கவர்ந்த மாபெரும் நடிகை சரோஜா தேவி தற்போது நம்முடன் இல்லை என நடிகர் ரஜினிகாந்த் தனது இரங்கல் பதிவில் கூறியுள்ளார். நடிகை குஷ்பு, பாக்கியராஜ், வைரமுத்து ஆகியோரும் தமது இரங்கல் செய்திகளை பதிவிட்டு வருகின்றனர். நல்ல தோழியை இழந்துவிட்டதாக வைரமுத்து கூறியுள்ளதுடன் சரோஜா தேவி எல்லா காலத்திலும் ஒரு சிறந்த நடிகையாக இருப்பதாக குஷ்பு பதிவிட்டுள்ளார். இதேவேளை கர்நாடக முதல்வர் சித்தராமையா மற்றும் துணை முதல்வர் சிவக்குமார் உள்ளிட்ட பலரும் தமது இரங்கல்களை தெரிவித்துள்ளனர்.
பிரித்தானியாவின் எஸ்எஸ் சவுத் எண்ட் விமான நிலையத்தில் நேற்றைய தினம் விமானம் ஒன்று விழுந்து நொறுங்கி தீப்பிடித்த நிலையில் இன்றும் குறித்த விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. நெதர்லாந்தை நோக்கி புறப்பட்ட மருத்துவ சேவை பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் 12 பீச் கிராப்ட் ரக கலமி புறப்பட்ட சிறிது நேரத்தில் விழுந்து வெடித்துள்ளது.
பிரித்தானியாவின் இங்கிலாந்தின் எசெக்ஸ் பிராந்தியத்தில் உள்ள சவுத் எண்ட் விமான நிலையத்தில் நேற்று இடம்பெற்ற விமான விபத்தை அடுத்து மறு அறிவித்தல் வரை அந்த விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையத்திலிருந்து நெதர்லாந்தை நோக்கி புறப்பட்ட சிறிய ரக பீச் கிராஃப்ட் B200 ரக விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே விழுந்து வெடித்து தீப்பிழம்பாக மாறியிருந்தது. நெதர்லாந்தில் உள்ள ஜீஸ் ஏவியேஷன் இயக்கிக் கொள்ளும் இந்த விமானம் மருத்துவ சேவை பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் 12 மீட்டர் நீளம் கொண்ட டர்போ ப்ரொப்பலர் விமானமாகும். குரோஷியாவிலிருந்து நேற்று அதிகாலை பிரித்தானியாவுக்கு வந்து சேர்ந்த இந்த விமானம் மீண்டும் நெதர்லாந்துக்கு பயணிப்பதற்காக சவுத் எண்ட் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட போது இந்த விபத்து இடம்பெற்றது. குறித்த விமானம் ஓடுபாதையில் ஓடியபோது விமான நிலைய ஓடுபாதைக்கு வெளியே வேடிக்கை பார்க்க நின்ற சிறார்களை நோக்கி விமானிகள் கையசைத்த நிலையில் குறித்த விமானம் மேலெழும்பிய சிறிது நேரத்தில் விழுந்து வெடித்து தீப்பற்றியிருந்தது. இதுவரை உயிர் பலிகள் குறித்த தகவல்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை என்றாலும் இந்த விமானத்தின் விமான ஓட்டிகள் குறித்து நம்பிக்கையான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை.
பிரான்சில் இன்று நடத்தப்பட்ட ஜூலை 14 இராணுவ அணிவகுப்பில் முதன்முறையாக பிரெஞ்சு இராணுவத்தின் 7வது கவச படைப்பிரிவு போருக்கு தயாரான படைப்பிரிவாக அணிவகுத்துச் சென்றமை ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா ஐரோப்பிய நாடுகள் மீது போர் தொடுத்தால் அதன் முதலாவது இலக்குகளில் ஒன்று அணு ஆயுதங்களை கொண்ட பிரான்சாக இருக்கும் என செய்திகள் வந்த நிலையில் பஸ்தில் தின இராணுவ அணிவகுப்பில் பிரான்ஸ் போர்முகம் காட்டியமை ரஷ்யாவுக்கு மறைமுக செய்தியாக சொல்லப்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது.
பிரெஞ்சு புரட்சியை நினைவுகூரும் பிரான்சின் தேசிய விடுமுறை நாளான ஜூலை 14 இன்றாகும். ஒவ்வொரு ஆண்டை போலவே இன்றும் பரிசில் உள்ள சாம்சல்சே வீதியில் இராணுவ அணிவகுப்புடன் நிகழ்வுகள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் முதன் முறையாக இந்த அணிவகுப்பில் பிரெஞ்சு இராணுவம் தனது 7வது கவச படைப்பிரிவை போருக்கு தயாராக இருக்கும் படைப்பிரிவாக அணிவகுத்து செல்ல வைத்த நகர்வு ரஷ்யாவுக்குரிய மறைமுக செய்தியாகவும் சொல்லப்படுகிறது. முதன்முறையாக பிரெஞ்சு இராணுவம் போருக்கு செல்லும் பாணியில் இன்று அணிவகுப்புகளை நடத்தியமை, அதிலும் குறிப்பாக பிரான்சின் 7வது கவச படைப்பிரிவின் பிரிவுகள் செயல்பாடு மற்றும் போர் சீருடைகளில் தோன்றியமை ஒரு முக்கியமான செய்தி என பாரிஸின் இராணுவ ஆளுநர் ஜெனரல் லோயிக் மிசோன் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதலை நடத்த முடிவு செய்தால் அதன் முதலாவது இலக்கு அணு ஆயுதங்களை கொண்ட பிரான்சாக இருக்கும் என செய்திகள் வந்த நிலையில் இன்றைய பெஸ்டில் தின இராணுவ அணிவகுப்பில் பிரான்ஸ் போர் முகத்தை வெளிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது. 1789ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் தேதி பிரெஞ்சு புரட்சியின் முக்கிய அடையாளமாக வெடித்த பெஸ்டில் சிறையுடைப்பை நினைவுகூரும் வகையில் இந்த இராணுவ அணிவகுப்பு 1880ஆம் ஆண்டிலிருந்து பிரான்சில் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இன்றிரவு பரிசில் உள்ள ஈவில் கோபுரத்துக்கு அருகாமையில் பெஸ்டில் தின வான வேடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. இந்த நிகழ்வுகளில் 1000க்கும் மேற்பட்ட ட்ரோன்களுடன் சிறப்பு காட்சியும் நடத்தப்பட உள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சொத்து பொறுப்புகளை அரசு ஊழியர்கள் வெளியிட கோரிக்கை. பகிரங்கப்படுத்தாவிடின் ஊதியத்திலிருந்து அபராதம் அறவிட நடவடிக்கை. சுஜீவ சேனசிங்கவிடம் 3 மணி நேரம் விசாரணை. எதிர்க்கட்சிகளை அரசாங்கம் குறிவைப்பதாக விமர்சனம். வவுனியா நடைபாதை வியாபாரங்களை அகற்றும் நடவடிக்கை. வியாபாரிகளுக்கும் மாநகர சபை உறுப்பினர்களுக்கும் இடையில் முறுகல். மட்டக்களப்பு வீதி அபிவிருத்தி அதிகார சபையை முற்றுகையிட்டு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். பதவி நிரந்தர நிபந்தனை குறித்து அதிருப்தி. சரோஜா தேவியின் மறைவுக்கு இரங்கல். எளிதில் ஈடு செய்ய முடியாதவர் என முதல்வர் ஸ்டாலின் கருத்து. பிரான்சின் போர் தயார்படுத்தல் அணிவகுப்பு. ரஷ்ய தாக்குதல் எச்சரிக்கையை அடுத்து நகர்வு.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.